வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் மிகவும் ஒரு முக்கியமான டாபிக். ஏன்னா இது நம்ம உடலுக்கு நம்ம உடலை பாதுகாக்கக்கூடியதே அந்த புரோட்டீன்ஸ் தான். நம்ம பொதுவாக எல்லாருமே புரோட்டீன்ஸ், அதாவது புரதம் அப்படின்னு நம்ம நினைவுக்கு வந்த உடனே நம்ம என்ன நினைப்போம், முட்டையில் தான் புரோட்டீன்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அது ஒரு தவறான கருத்து. ஆனால் அதை விட முட்டையை விட பல மடங்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சைவ உணவுகளில் வந்து புரோட்டீன்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன உணவுகளில் முட்டையை விட பல மடங்கு புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, ஏன் புரோட்டீன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம், ஏன் புரோட்டீன்ஸ் நம்ம எடுத்துக்கிறணும், என் அது இல்லைன்னா என்னென்ன நம்ம உடலில் வந்து மாற்றங்கள் ஏற்படும், என்னென்ன ப்ராப்ளம் நம்ம உடலுக்கு வரும். ஏன்னா புரோட்டீன்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய பாடியை பில்ட் பண்ணக்கூடிய அதே புரோட்டீன்ஸ் தான். ஏன்னா புரோட்டீன்ஸுங்கிறது நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு சத்து தான் புரோட்டீன்ஸ். அது இல்லைன்னா நம்ம இல்லை. ஸோ அந்த அளவுக்கு புரோட்டீன்ஸ் நம்ம டெய்லி எடுத்துக்கிறணும். எப்படி எடுத்துக்கலாம், எவ்வளவு அமௌண்ட் எடுத்துக்கிறலாம்ங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த புரோட்டீன்ஸ் வந்து எதுக்கு முக்கியம், நம்ம உடலுக்கு இது எப்படி தேவைப்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நம்ம உடலுக்கு புரதங்கிறது ஒரு முக்கியமான தேவையான ஒன்று. ஏன்னா அது தசைகள் வளர்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய ஹார்மோன்கள், என்சைம்கள் எல்லாமே உருவாது உருவாகிறதுக்கு இந்த புரோட்டீன்ஸ் வந்து தேவைப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளுக்கு உயர்த்துவதற்கும் இது தேவைப்படுது. நம்மளுடைய தோல், நம்மளுடைய முடி, நகம் இது எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு தேவை புரோட்டீன்ஸ் தான். பெரியவர்கள் தினசரி சுமார் ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் அவங்களுக்கு புரோட்டீன்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ டெய்லி நீங்கள் முடிஞ்ச அளவு புரோட்டீன்ஸ் வந்து எடுத்துக்கிறணும். ஆனால் சைவமாக இருந்தாலும் சரி, போதுமான புரோட்டீன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன உணவில் இருக்குது, எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஐம்பதுலேருந்து அறுபது எடுத்துக்கிற வேணும். இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். முட்டையை விட அதிக புரதம் தரக்கூடிய அஞ்சு அற்புதமான சைவ உணவுகளை தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து பயறு மற்றும் பருப்பு வகைகள். இது எல்லாமே வந்து முட்டையை விட பல மடங்கு புரோட்டீன்ஸ் இருக்குது. நிறையா பேர் வந்து புரோட்டீன்ஸ் பவுடர் எடுத்துக்குவாங்க. இந்த பவுடர்லாம் வந்து சைடு எஃபெக்டை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பவுடர் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அது ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். ஸோ வந்து நம்ம அந்த மாதிரி நம்ம நம்ம உடலில் சேர்க்கும் பொழுது நம்ம உடலுக்கு வந்து தீங்கு ஏற்படும். ஸோ நம்ம இயற்கையாக உள்ள உணவுகளை நம்ம டெய்லி எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு தேவையான புரோட்டீன்ஸ் கிடைக்கும். ஸோ போதுமான அளவு புரோட்டீன் பவுட்ரை தவிர்த்துட்டு நம்ம உணவுகளாகவே எடுத்துக்கிறது நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கூட்ட செய்யும்.
முதல் உணவு என்னென்னா பருப்பு மற்றும் பயறு வகைகள். ஓகேங்களா? அதாவது நம்ம வீட்டிலே நம்ம இருக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய பருப்பு மற்றும் பயறு வகைகளை தான் நான் சொல்கிறேன். அதாவது துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலை, காராமணி இது எல்லாமே சேர்ந்து தான் பயறும் மற்றும் பருப்பு வகைகளும். இது நூறு கிராம் நம்ம சமைத்த பருப்பில் சுமார் ஒம்பது கிராம் வந்து புரதம் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் அமினோ அமிலங்களும் அதிக அளவில் இருக்குது. ஸோ நம்ம இதில் சாம்பாரோ, கூட்டோ, பருப்பு சாதமோ, இல்லை பருப்பு அடையோ, சுண்டல் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இது கூட பருப்பு சா பருப்பு ஒரு நம்ம பருப்பு குழம்பு வச்சோம்னா அது கூட சாதம் சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ப்ரோட்டீன்ஸ் வந்து ஃபுல்லாக கிடைக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகளே அதிக அளவில் நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கிது. அடுத்து இரண்டாவது உணவு என்னென்னா கடலை மற்றும் கொண்டக்கடலைங்க. அதாவது வேக வைத்த கொண்டக்கடலை இருக்குதுல்ல, அதாவது கருப்பு கொண்டக்கடலை வந்து நம்மளுக்கு கூடுதலான சத்துக்களை கொடுக்கக்கூடியது வெள்ளை கொண்டக்கடலையை விட. இந்த சுண்டலில் வந்து நூறு கிராமுக்கு சுமார் பத்தொம்போது கிராம் வந்து நம்மளுக்கு புரதம் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. இதில் வந்து அதிக அளவில் வந்து இரும்புச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின் பி க பிகளும் நிறையா வந்து நிறைஞ்சு இருக்குது. இது நம்ம சாப்பிடக்கூடியது வந்து கடலையை வந்து சுண்டலாவோ இல்லை சாலட்டாலோ இல்லை சும்மா அவிச்சு அப்படியே சாப்பிட்டாலும் ஓகே தான். இல்லை நம்ம குழம்புலையும் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்பு, சாம்பார், கூட்டு, உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சும் நீங்கள் சாப்பிடலாம். முக்கியமாக நம்ம மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ஃபுல்லான ஹெல்த்தி ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மார்னிங்கும் ஈவினிங்கும் கொஞ்சமாக கொண்ட பயிரை அவிச்சு சாப்பிட்றது ரொம்பவும் ஆரோக்கியத்தை கூட்ட செய்யும். அடுத்து மூன்றாவது உணவு என்னென்னா சோயா மற்றும் டோஃபுங்க. இது நூறு கிராம் சோயா பீன்ஸில் முப்பத்தி ஆறு கிராம் புரதம் வந்து நம்மளுக்கு இருக்குது. டோஃபு கிட்டத்தட்ட முட்டைக்கு சமமான உயர்தர ஒரு ப்ரோட்டீன்ஸை வந்து கொண்டிருக்குது. இது எதுக்காக பயன்படுதுன்னா நம்மளுடைய தசை வளர்ச்சிக்கும் எடையை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. இது டோஃபுல வந்து டோஃபுல வந்து டோஃபு கறி செய்யலாம். சோயாவில் வந்து சோயாவில் வந்து நம்ம என்ன மாதிரி கிரேவிஸ் இல்லை சோயா பீன்ஸில் சுண்டல், பொரியல் இந்த மாதிரி செய்யலாம். இல்லை வேறு வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த மாதிரி வெரைட்டியாக ஏதாவது செஞ்சு. அடுத்து நான்காவது உணவு என்னென்னா வேர்க்கடலை மற்றும் நட்ஸுங்க. நூறு கிராம் வேர்க்கடலையில் வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு கிராம் புரதம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது நம்மளுக்கு கம்ப்ளீட் ப்ரோட்டீனுக்கு மிகவும் முக்கியமானது. ஸோ வந்து நம்ம ஈஸியாக வேர்க்கடலை அவைலபிளாக கிடைக்கும், எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடியது. இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக உள்ளது. ஸோ இதை வந்து வாங்கி பயன்படுத்துங்க. அதாவது ஆல்மண்ட், கேசியூ, பிஸ்தா, முந்திரி, பாதாம் இது இது எல் இதுவும் அதிக அளவில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இதை விட வந்து காசு கம்மியாகவும் அதிக ப்ரோட்டீன்ஸும் கொண்டது வேர்க்கடலை. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு உணவு. ஸோ இதை வாங்கி நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம். அதாவது பள்ளிக்கு போகிற குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்க பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து வேர்க்கடலையே கொடுங்க.
வேர்க்கடலை டெய்லி என்னால் அதை ரெடி பண்ணி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க வேர்க்கடலை உருண்டை இல்லைன்னா வேர்க்கடலை சட்னியை உணவில் ஆட் பண்ணிட்டு வாங்க. ஐந்தாவது உணவு என்னென்னா குயினோவா. குயினோவா வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இது நூறு கிராமுக்கு சுமார் பதினாலு கிராம் பதினாலு கிராம் புரதம் வந்து இதில் இருக்குது. நாம் இதில் வந்து ஒம்பது எசென்ஷியல் அமினோ ஆசிட்டும் இதில் இருக்குது. நம்ம நார்மலாக ஒயிட் ரைஸ் சாதத்துக்கு பதிலாக இந்த குவினோவாவில் செஞ்ச சாதமோ இல்லை சாலட்டு இல்லை கிச்சடி, உப்புமா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு புரதம் அதிக அளவில் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குயினோவா ஃபுட்டை எடுத்துக்கிறேங்க. நம்ம ஒரு முட்டையில் சுமார் ஆறுலேருந்து ஏழு கிராம் புரதம் தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ மேலே சொன்ன அனைத்து சைவ உணவுகள்லையுமே அதிக அளவில் புரதமும் நார்ச்சத்தும் விட்டமின்களும் நல்ல கொழுப்புகளும் இருக்குது. ஆனால் சைவமாக இருந்தாலும் புரதம் வந்து குறையாமல் அதிக அளவில் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், குயினோவா அப்படின்னா என்னன்னே தெரியலையே, இவங்க குயினோவான்னு சொல்கிறாங்க, அதுவும் சாதம்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இது இப்போ சூப்பர் மார்க்கெட்லலாம் இது கிடைக்கும். குயினோவா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டாவே கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் சாதமாகவோ இல்லை சாலட்டாவோ கிச்சடிலாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா இதில் வந்து அதிக அளவில் புரதம் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இது நம்ம யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ இதை நீங்கள் கேட்டு வாங்கி உணவில் சேர்த்துக்கிறங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்னா முட்டை தான் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது நம்ம நினச்சிருப்போம். ஆனால் ஒரு முட்டையில் சுமார் எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குன்னா ஆறுலேருந்து ஏழு கிராம் தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ பார்த்த இப்போ நம்ம மேலே சொன்ன அஞ்சு வகையான உணவுகளில் வந்து அதை விட புரதம் வந்து அதிக அளவில் இருக்குது, நார்ச்சத்துக்களும் இருக்குது, அது கூட விட்டமின்ஸ், நல்ல கொழுப்பு அமிலங்கள் இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த சைவ உணவுகளில் இருக்குது. இந்த உணவுகளை நம்ம ரெகுலராக நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடல் எப்போவுமே ஆரோக்கியமாகவும் ஆக்டிவாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் இது அதிகமாக பயன்படும்னா, ஏன்னா ப்ரோட்டீன்ஸு அதிகமாக தேவைப்படுறது எதுக்குன்னா, உடற்பயிற்சி செய்வாங்கள்ல, அதாவது எயிட் பேக் சிக்ஸ் பேக் இவங்கெல்லாம் வைப்பாங்கள்ல, பாடி பில்டர்ஸ், இவங்களுக்கு வந்து புரதம் வந்து ஒரு நாளைக்கு நிறைய அளவு தேவைப்படும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புரதம்காக புரோட்டீன் பவுட்ரு எடுத்துக்குவாங்க. அந்த புரோட்டீன் பவுட்ரு இல்லை புரோட்டீன் டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்குவாங்க. அதுக்கு பதிலாக இந்த உணவுகளை அவங்க ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும் பொழுது அவங்க உடலுக்கு தேவையான புரோட்டீன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் குழந்தைகளுக்கு, வளரும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம புரோட்டீன்ஸ் வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒன்று. ஸோ வந்து அந்த வளர்ற அந்த வளர்ச்சி அடைகிற பருவத்தில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த உணவுகளை வந்து கொடுங்க. சுண்டலை வேக வச்சு கொடுங்க, கடலை உருண்டை கொடுங்க குழந்தைகளுக்கு. அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு, அதாவது கர்ப்பிணி பெண்கள் அவங்க வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைகளுக்கு முக்கியமாக புரோட்டீன்ஸ் ரொம்ப தேவை. ஏன்னா அது குழந்தையோடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. ஸோ வந்து இந்த உணவுகளை அவங்க கர்ப்ப வந்து முதியவர்கள், அதாவது ஒரு வயசு ஆயிட்டாவே, ஒரு அது அறுபது வயசை தாண்டிட்டாவே அவங்களுக்கு கை கால்கள் வந்து நடக்கிறதுல சிரமம் இருக்கும். அவங்களுடைய நரம்புகளில் வந்து தளர்ச்சி ஏற்பட்டு நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து புரோட்டீன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. இந்த சைவக உணவுகளை அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு தேவையான புரோட்டீன்ஸ் கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து அசைவம், அதாவது நான்வெஜ் வந்து சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டா சில பேருக்கெலாம் வந்து செரிக்காது, சில பேருக்கு வந்து பிடிக்காது, முட்டை, கறி, மீன் இதெல்லாம் வந்து பிடிக்காது. ஸோ அவங்க இந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய கை கால் வந்து நல்ல வலுப்பெறும், நல்ல வலிமையாக இருப்பாங்க, நல்லா நடக்க போக இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். என்ன நண்பர்களே, இப்போ தெரிஞ்சதா முட்டையை விட அதிக புரதம் கொண்ட சைவக உணவுகள் ஐந்து இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னுமே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது முட்டை பிடிக்கலனாலும் வச்சுங்க. ஏன்னா புரோட்டீனுக்காக தான் நம்ம முட்டை சாப்பிட்றோம்னு நினச்சிட்ருக்கோம். அந்த புரோட்டீன் இந்த உணவுகளாக இருக்குது. ஸோ இந்த உணவுகளையும் அவங்களுக்கு டெய்லி உணவில் சேர்த்து கொடுங்க. முட்டை முட்டை சாப்பிட்றவங்க முட்டை சாப்பிடட்டும். முட்டை சாப்பிட்றனால சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம், வாய்வு இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அவங்க வந்து முட்டையை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான உணவுகளை அவங்க எடுத்துக்கிறது அவங்க உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் ரெகுலராக உங்களுடைய உணவில் வந்து சேர்த்துக்கிறங்க, உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃபே ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.